அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் நேசா ஆதிரா. எனது வகுப்பு ஏழு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தனிநபர் நடிப்பு. தனிநபர் நடிப்பில் நிலா என்ற குறும்படம். ஞானபானு தயாரிப்பில் ஞான இயக்கத்தில் வெளிவந்த இந்த படம் நிலா. இதன் கதை என்னவென்றால், குழந்தைகளின் பிரச்சனைகளுக்கு குழந்தைகளை எளிதில் தீர்வு காண்பர். இந்த கதையை உங்கள் முன்னால் நடித்து காட்டுகிறேன். பெருசு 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 நிலா ரொம்ப பெருசு, நிலா ரொம்ப பெருசு, நெய்ய ஊத்தி பசஞ்சதா, செம்பு குழம்புல வார்த்ததா, நெய்ய ஊத்தி பசஞ்சதா, செம்பு குழம்புல வார்த்ததா, தடிமானான தட்டுதானா. ஏ நில்லு நில்லு நில்லு, பதில் சொல்லு சொல்லு சொல்லு, ஏ நில்லு நில்லு நில்லு, பதில் சொல்லு சொல்லு சொல்லு. நிலா. நான் இப்பொழுது கயல்விழியாகவும் ராஜாவாகவும் கணக்கு பண்டிதராகவும் மாந்திரிகனாகவும் கோமாளியாகவும் மந்திரியாகவும் நடிக்கப் போகிறேன். கயல் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அதனால மருத்துவர் வந்து கயல் பாப்பாவை பார்த்துட்டு மன்னர்கிட்ட, மன்னா மாமன்னா, கயல் பாப்பாக்கு நாடியெல்லாம் நன்றாகவே இருக்குது. ஆனா அவளுக்கு அவளுக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கு. அந்த ஆசையை மட்டும் நீங்க நிறைவேற்றி வச்சுட்டீங்கன்னா அவளோட உடம்பு ஃபுல்லா குணமாயிரும் அண்ணா. ஓ அப்படியா, சொல்லு கேள்கண்ணு. நான் தான் இந்த நாட்டுக்கே ராஜா. இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் கொண்டு வந்துருவேன். ஆனா இந்த கடலை முட்டை மட்டும் மாட்டி கேட்காத. உம் எனக்கு நீ லா நிலா வேணும். நிலா தானே அது? நிலாவா? உம் நிலாவே தான். மந்திரியாரே, மந்திரியாரே, என்ன மன்னா என்னை நட்டு நடுராத்திரியில் அழைத்தீர்கள்? நாட்டுக்கு ஆபத்தென்ற நட்டு நடுராத்திரியில் வந்தாதான் என்ன? எனக்கு நிலா வேணும். நிலாவா மன்னா? அதெல்லாம் கொண்டே வர முடியாது மன்னா. அது முப்பத்தஞ்சாயிரம் மைல் தூரத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம அது உருக்குன செம்பால ஆனது. அதெல்லாம் கொண்டே வர முடியாது மன்னா. என்னதான் மதிநுட்பமா இந்த மந்திரியும். போயிட்டு அந்த மாதிரி கணையாச்சும் வர சொல்லுங்க போங்க.
மன்னா, மாமன்னா வந்துட்டீரா? எனக்கு நிலா வேணும். நிலா வந்தாதான் கயல்விழி பாப்பாக்கு உடம்பு குணமாகுமா? நிலா வருமா வராதா? வராது மன்னா. நிலா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மைல் தூரத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம அது உருக்குன்னு வெண்ணையால ஆனது மன்னா. அதெல்லாம் கொண்டே வர முடியாது மன்னா. மந்திரி கிட்ட கேட்டா முப்பத்தஞ்சாயிரம் மைலுங்கிறான், உன் கிட்ட கேட்டா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மைலுங்கிற, அவன் கிட்ட கேட்டா செம்புங்கிறான், உன் கிட்ட கேட்டா வெண்ணைங்கிற. என்ன அரசரோடவே விளையாடுறீங்களா? இல்ல மன்னா. போய் அந்த கணி கணக்கு பண்டிதனாச்சும் வர சொல்லுங்க போ. மன்னா, மாமன்னா வந்துட்டீரா? எனக்கு நிலா வேணும். நிலா இருந்தாதான் கயல்விழி பாப்பாக்கு உடம்பு குணமாகும். நிலா வருமா வராதா? நிலாவா மன்னா? அது வட்டமா தட்ட மாதிரி வானத்தோட ஒட்டியே இருக்கும். அதெல்லாம் கொண்டே வர முடியாது மன்னா. அது மட்டும் இல்லாம அது மூணு லட்சம் மைலுக்கு அப்பால் இருக்கு மன்னா. என்னதான் கணக்கு பிள்ளையோ போ. மதிநுட்பம் வாய்ந்த மந்திரிக்கும் தெரியல, மான் மந்திர தந்திர தெரிஞ்ச மாந்திரிகனுக்கும் தெரியல, இந்த தொந்தி கணக்கு பண்டிதனுக்கும் தெரியல. ஒருவேளை ஒண்ணும் தெரியாது கோமாளி தெரிஞ்சிருக்குமோ என்னமோ. ம் காலை தூ தூ. மன்னா, மாமன்னா, என்ன கோமாளி, உன்னை நான் நேத்து ராத்திரி நினைச்சேன், இப்ப வந்து குதிக்கிற. சரி, எனக்கு நிலா வேணும். நிலா வந்தாதான் கயல்விழி பாப்பாக்கு உடம்பு குணமாகுமா கோமாளி? அப்படியா? அப்ப நீங்க மந்திரி கிட்ட எல்லாம் கேட்டிருக்கலாம் மன்னா. ம்ம். பெரிய மந்திரி மந்திரி கிட்ட கேட்டா அது முப்பத்தஞ்சாயிரம் இருக்கிறான், மாந்திரிகன் கிட்ட கேட்டா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்கிறான், தொந்தி கணக்கு பண்ணிதான் அவன் கிட்ட கேட்டா மூணு லட்சங்கிறான், இன்னொருத்தன் கிட்ட கேட்டா மூணு கோடி மைல் சொல்லி அண்டத்துக்கு வெளியே நிலா தள்ளிடுவான் போல. மன்னா, அவங்க எல்லாம் படிச்சவங்களாச்சே மன்னா, அவங்க சொன்னா சரியாதான் இருக்கும். அவங்க சொல்றது பார்த்தா நிலா ரொம்பவுமே பெருசா இருக்கும். ஆனா கயல்விழி பாப்பா என்ன நினைக்கிறேன்னு தெரியலையே. அட ஆமால, நான் யோசிக்கவே இல்லை. சரி, நீயே போய் கேட்டுக்கோ மாலி. சரி மன்னா. ம். கயல் மாமா, நிலா கொண்டு வந்தாச்சா? இல்லையே, கூடிய சீக்கிரம் கொண்டு வந்துருவோம். ஆமா, நிலா எங்க இருக்கு? அது எவ்வளவு பெருசு இருக்கும்? மாமா, நம்ம வீட்டுக்கு வெளியே ஒரு ஜன்னல் இருக்குல்ல, அந்த ஜன்னல் பக்கத்துல பெரிய மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு பின்னாடி படிக்கட்டு இருக்கு. அந்த படிக்கட்டுல ஏறும்போது நிலா மாட்டிக்கும், நான் பார்த்திருக்கேன். அது மட்டும் இல்லாம என் கட்டை விரலைய ஒரு கண்ணுக்கு நேரா வச்சு பார்த்தா அந்த நிலா மறைஞ்சு போயிரும். ஓ அப்படியா? அப்ப நிலா கொண்டு வந்து ரொம்ப சுலபம். ம். ஆ? ஆமா கயல் பாப்பா, அந்த நிலா எதால செஞ்சது? பார்த்தாலே தெரியலையா? தங்கம் தான். அப்ப சரி தங்கதுரை, எனக்கு நிலா வேணும். அதுவும் கட்டவர் இளவரசியோட கட்டவிரல் சைஸோட கட்டவிரலோட குட்டியா குண்டுமணி, அதுவும் சங்கிலியால கோர்த்து தரணும். இது அரசரோட உத்தரவு. சரி கோமாளி. ம் மாலை இந்த கோமாளி, நீ கேட்டது. ஆ நன்றி. கயற்கண்ணு, இந்தா நீ கேட்ட நிலா. ஐ நிலா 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 நிலா, எனக்கு ரொம்ப பிடிச்ச நிலா. அவ்வளவுதான். சிறு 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 சிறுசு நிலா ரொம்ப சிறுசு, நிலா ரொம்ப சிறுசு, சிறுசு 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 நிலா ரொம்ப சிறுசு. கட்ட விரல் அளவுதான், கைக்கு எட்டும் தூரம் தான், கட்ட விரல் அளவுதான், சிறுசு சிறுசு சிறுசு. இதோட கரு என்னன்னா, குழந்தைகளோட பிரச்சனைக்கு குழந்தைகளை ரொம்பவுமே சுலபமாவே அதோட இதை கண்டுபிடிச்சிடுவாங்க. ஆனா அந்த விஷயம் பெரியவங்க கிட்ட போச்சுன்னா அவங்க ரொம்பவுமே சிக்கலாவும் பெருசாவும் நினைப்பாங்க. நம்ம பார்க்குற கண்ணோட்டத்துல தான் அந்த விஷயமே இருக்கு. அதான் இந்த கதையில தான் நம்மளுக்கு புரியுது. நன்றி.